வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பீட்டர் லிஞ்சோட பீட்டிங் த ஸ்ட்ரீட்டுங்கிற புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஒரு 10வது சாப்டர் வரைக்கும் வந்துட்டோம். பிளாசம்ஸ் இன் the dessert அப்படிங்கிறது பேர். அதாவது தமிழாக்கம் பண்ணேன்னா பாலவனத்தில் பூக்கள் ஆர் பாலவனத்தில் பூக்கும் செடிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆங்கிலத்தில் great companies in lousy industries. அதாவது இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப போர் அடிக்கும், அந்த இண்டஸ்ட்ரி ஒன்றும் பெருசாக இருக்காது, ஆனால் அதில் ஒரு நல்ல கம்பெனியாக இருக்கும். இது மாதிரி கம்பெனிகளை நம்ம சீப்பாக பிடிச்சோன்னா நம்ம அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம். அதாவது ஒரு மோசமான இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரியை யாரும் க்ரோத் இண்டஸ்ட்ரி மாதிரி பார்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம டூ வீலர் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்க, சிகரெட் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. இது மாதிரி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு மாதிரி ஸ்டேபிளான இண்டஸ்ட்ரியாக இருக்கும். ரொம்ப பேர் பட்டு இண்டஸ்ட்ரி கிடையாது. சடனாக சேல்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஏறிடாது. இது மாதிரி இண்டஸ்ட்ரியில் கரெக்டான சமயத்தில் கரெக்டான லெவலில் ஒரு கம்பெனியை பிடிச்சோன்னா அது பாட்டுக்கு ஏறிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆட்டோமொபைல்லையும் அதை பார்க்கலாம். இப்போ உடனே இப்போ பிடிச்சிங்களான்னு கேட்காதீங்க, எப்போ பிடிச்சிங்கங்கிறது விஷயம். இதில் வந்து ஒரு 2-3 எக்ஸாம்பிளோட ஆரம்பிக்கிறேன். முதல்ல இந்தியா சிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒரு சிமெண்ட்டுங்கிறது ஒரு கமாடிட்டி இண்டஸ்ட்ரி. அதில் வந்து நீங்கள் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக உங்கள் ஃபேக்ட்ரியை நடத்துகிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு க்ரோத் நடக்கும். அந்த கம்பெனி வந்து இந்தியா சிமெண்ட்ஸோட ஓனர் கான்சன்ட்ரேஷன் கிரிக்கெட்டு அங்கே இங்கேன்னு போனதுனால அவரால் அந்த கம்பெனியை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக நடத்த முடியல, கடனை குறைக்க முடியல. பையனும் பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பையனுக்கும் அப்பனுக்கும் சண்டை. அதே மாதிரி பொண்ணும் வந்து ரொம்ப ஸ்கில்ஃபுல்லாக பிஸ்னஸ் நடத்துகிற மாதிரி தெரியல, மாப்பிள்ளை உதவாகிற. ஸோ இந்த பிஸ்னஸில் சக்ஸஸர் கிடையாது, கடன் ரொம்ப ஜாஸ்தி, பிளான்ட்டு மெதுவாக சிக்காயிட்டே இருக்குது. ஒரு கமாடிட்டி பிஸ்னஸில் இது மாதிரி ஒரு இது வந்து ripe for take over. Promoter share holding 26% கீழே தான் இருக்குது. இந்த கம்பெனியை வந்து ராகேஷ் தமானி, அதாவது டிமார்ட்டோட ஓனர், இதை புரிஞ்சுக்கிட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணி 20% ஸ்டாக்கை அக்யூமுலேட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, ப்ரமோட்டரை நான் டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல, ரொம்ப நல்லா மாதிரி பேசிட்டு அப்படியே அந்த ஸ்டேக்கை எடுத்து அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய முதலைக்கிட்ட விற்றுட்டார். அது வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட்டு. அவன் மார்க்கெட்டுக்கு ஒரு ப்ரீமியம் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டான். நீங்கள் ஆக்சுவலாக அவர் பார்த்தீங்கன்னா நல்லா லாபம் சம்பாதிச்சிட்டார். இப்போ அந்த கம்பெனியை கொஞ்சம் இவர் ஸ்லிப் ஆனார்னா என் ஸ்ரீனிவாசன் ஒரேடியாக அல்ட்ராடெக் அடித்து சாப்பிட்டு அது அவங்களோட பிளான்ட்டோட ஒரு போர்ஷன் ஆக்கி எஃபிஷியன்சியை கொண்டு வந்து அந்த கம்பெனியை ஒழுங்காக முழுங்கிடுவான் ஃபுல்லாக. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் விதமாக நீங்கள் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்து இது மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி பண்ணிங்கன்னா பெரிய விஷயம். ஒரு கமாடிட்டி ப்ராடக்டில் இது மாதிரி ஒரு கம்பெனியை பிடிச்சி இதை அப்படியே டேர்ன் அரவுண்டாக போட்டு சாப்பிட்டாங்க. இது மாதிரி தான் ஐடிசியும். ஐடிசி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் ஒரு சிகரெட்டு கம்பெனி. பிஐடி அந்த கம்பெனியை முழுங்கணும்னு பார்த்துட்டு இருந்தது, பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ. யோகி தேவேஸ்வர் என்ன பண்ணார், கவர்மெண்ட் சப்போர்ட்டோட சிகரெட்டு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தார். இருக்கிறதுல பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் டொபாக்கோவில் வராதுன்னு. அதில் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். காம்படிட்டர் மால்பரோஸ் அது மாதிரி வச்சுருக்கிற மற்ற காம்படிட்டர் இந்தியாவுக்குள்ளே வரவே முடியாது. இந்தியாவில் ஃபாரின் சிகரெட் எல்லாமே ஸ்மகிள்டு சிகரெட்டு தான். உலகத்தில் இருக்கிற எந்த பிராண்டும் இந்தியாவுக்குள்ளே வராத மாதிரி தடுத்து நிறுத்திட்டார். அதெல்லாம் ரியல் மாஸ்டர் ஸ்ட்ரோக். அது லக்கி ஸ்ட்ரைப்ஸு, மால்பரோ மேனு, விதவித 555, ரோத்தாம்ஸு, பென்சன் ஹெட்ஜஸ்ஸு, எவனுமே உள்ளே வர முடியாத பண்ணிட்டார். அண்ட் அவருக்கு நல்லா முன்னாடியே தெரியும் இது வந்து ஒரு டையிங் இண்டஸ்ட்ரின்னு. இன்னும் ஒரு 30 வருஷத்தில் சிகரெட் இருக்குமானா எனக்கு தெரியாது, இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியாது. நார்மலாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, இந்த கம்பெனியை மேக்ஸிமம் உறிஞ்சு பணத்தை வெளில எடுக்க பார்ப்பாங்க. யோகி தேவேஸ்வர் என்ன பண்ணுறாரு, 75ல் மெட்ராஸில் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறார். வரிசையாக எல்லா இடத்துலையும் பணத்தை போட்டுட்டே போகிறாரு. இவர் இதை பண்ணுறாருன்னு தெரிஞ்சு நீங்கள் பொறுக்கியிருந்தீங்கன்னா இந்த கம்பெனி உங்களுக்கு சூப்பரான ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். எப்பெல்லாம் மார்க்கெட் டவுனாக இருக்கோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் தட்டியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு பெரிய தொகையில் உட்காந்துட்ருப்பீங்க. ரெகுலராக போனஸ் வரும், ரெகுலராக டிவிடெண்ட் வரும். இன்றைக்கி இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஃபுட் கம்பெனி ஆகிடுச்சு. India's second largest package food company ஆகிடுச்சு. One of the top largest food exporter from India. ஒரு வருஷத்துக்கு $1 பில்லியன் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டாப் 3 ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்ஸில் இவங்க ஒன்று. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இது ஒரு சிகரெட் கம்பெனிங்கிறத நம்ம நினச்சிட்ருப்போம். இவங்க என்ன பண்ணிட்டாரு, முதல்ல மற்ற சிகரெட் காரனெல்லாம் உள்ளே விடாமல் அது ஒரு மோட்டு மாதிரி பண்ணி சிகரெட்டே ரொம்ப டேஞ்சர்னு சொல்லி ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு எல்லா ஸ்பான்சர் பண்ணதெல்லாம் போய் இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ்லலாம் நீங்கள் ஸ்பான்சரே பண்ண முடியாது. இந்தியன் டீமோட இவங்க தான் பெரிய ஸ்பான்சராக இருந்தாங்க. பழைய மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் காலி பண்ணி எந்த பிராண்டெல்லாம் ஒழுங்காக ஒரு சன்ட்ராப் ஆயிலை விற்றுட்டாரு. அதே மாதிரி ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியும் வச்சுருந்தாரு, விற்றுட்டாரு. ஒரு ஷர்ட்டு கம்பெனியும் இருந்தது, அந்த லைஃப் ஸ்டைல் கம்பெனியும் விற்றுட்டாரு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சிகரெட்லேருந்து வர பணத்தை எடுத்து மற்ற எல்லா இடத்துலையும் போட்டு ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக ஆக்கிட்டார். இதே நீங்கள் கோல்டன் டொபாக்கோ, பிஎஸ்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் காம்படிட்டர்ஸ். அதெல்லாம் fallen by the way side. உங்களுக்கு ஐடிசியை திட்டுறவங்க தான் ஜாஸ்தி கிடைப்பாங்களே தவிர ஆக்ட் பண்ணுறவங்க கம்மியாக தான் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ஒரு மோசமான இண்டஸ்ட்ரியில் கரெக்டான ஆளை பிடிச்சிங்கன்னா நீங்கள் சூப்பராக வந்துடுவீங்க. இதே மாதிரி பொசிஷனில் தான் யுனைடெட் ப்ரூவரிஸும் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ்லேயும் வச்சுருந்த விஜய் மல்லையா இருந்தார். தேவையில்லாமல் ஏர்லைன்ஸ் ஆரம்பித்தார், தேவையில்லாமல் கடன் வாங்கி ஒயிட் அண்ட் மெக்கே வாங்கினார், தேவையில்லாமல் ஒரு ஃப்ளாம்பாயண்ட் லைஃப் ஸ்டைலு எல்லாம் சேர்த்து கடைசியில் அடித்து நடுத்தருவு கொண்டு வந்துட்டார். இந்தியாவுக்குள்ளேயே திரும்பி வர முடியாமல் ஆயிடுச்சு. ஆனால் அவர் கேர்ஃபுல்லாக கரெக்டாக டிசிப்ளின்டாக இருந்தார்னா அடுத்த யோகி தேவேஸ்வர் அவர் தான் இருப்பார். இன்றைக்கி அந்த கம்பெனி ஐடிசி மாதிரி ஆயிருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து ஒரு சின் இண்டஸ்ட்ரி, ரெண்டுமே வந்து ஃப்யூச்சர் கிடையாது. ஆனால் ரெண்டுத்தையும் எப்படி அவங்க மேனேஜ்மெண்ட்டுங்கிறது எப்படி அணுகினாங்க, எப்படி எஃபிஷியன்சி கொண்டு வந்தாங்க, இது மாதிரி பார்த்தீங்கன்னா எதை வச்சுக்கணும் எதை விற்கணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணாலே நீங்கள் வந்து பெருசாக சம்பாதிச்சிடலாம். சம்டைம்ஸ் போரிங் பிஸ்னஸாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் வந்து கர்நாடகா பேங்க் அப்படி தான், எல்லாம் பெரிய பெரிய பேங்க்கு, நல்ல வேல்யூவேஷன். நம்மளுக்கு தெரியும் highly competitive industry. Either Karnataka bank எவனா வாங்கி ஃபுல் வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிரும், இல்லையா இவங்க ஆப்ரேட் பண்ணாங்கன்னா புக் வேல்யூ 200 ரூபா கிடச்சி 35 ரூபாய்க்கு கிடச்சின்னு இருந்தது. புக் வேல்யூ கிட்ட வரும்னு தெரியும். 250 ரூபாய்க்கு போயிட்டு 220 ரூபாய்க்கு வந்துடுச்சு. ஒரு வருஷத்துக்கு 5 ரூபா டிவிடெண்ட் கொடுத்தாலும் 32 ரூபாய்க்கு 5 ரூபா எனக்கு கிடச்சா எனக்கு 12-13% ரிட்டர்ன். நான் வாங்கினது 35 ரூபா தான். எனக்கு 5 ரூபா டிவிடெண்ட் வந்ததுன்னா எனக்கு நியர்லி 12%. இன்றைக்கி 220 ரூபாயில் இருக்குது, 250 ரூபாய்க்கு போய் 220 ரூபாய்க்கு வந்துருக்கு. அதை நீங்கள் வாங்கிட்டே வாங்கிட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல லாபம். இதே மாதிரி தான் நம்மளுக்கு யாருமே எல்லாரும் ஹெச்டிஎஃப்சி பேங்கை பார்க்கும்போது நம்ம இதை பார்த்தோம். ஏன்னா இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடச்சிது, அதுதான் சொல்கிறேன். ஸோ பாலைவனத்தில் ஒரு பூக்கள் கிடைக்கிறதுங்கிறது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியில் நம்மளுக்கு இது மாதிரி கிடைக்கும். இது மாதிரி கிடைக்கிறத வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.